Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரவியோட ரெஸ்டாரண்ட்டில் நடக்கிற ஈவெண்ட்டில் வந்து கலந்துக்கிறதுக்கு இப்போ 3 ஜோடியும் இப்போ அங்கே போகிறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. ரவி, ஸ்ருதி, மீனா, முத்து, நம்ம ரோஹிணி, மனோஜ். இப்போ ஒருத்தர் இப்போ ரோஹிணியும் மனோஜும் என்னன்னாக்கா நம்ம தான் ஜெயிப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க 2 பேரும். இப்போ முத்துவும் மீனாவும் அதில் கலந்துக்கிறதுல வந்துட்டு அவங்க 2 பேருக்கும் ரொம்ப கேவலமாக பார்க்குறாங்க. இவங்களுக்கு போய் என்ன பதில் சொல்ல தெரிய போகுது, இவங்க என்னத்துக்கு இதிலெல்லாம் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி மனோஜ் ரொம்ப கேவலமாக பேசுகிறாரு. அதை தாண்டி ரோஹிணி பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம மீனாவும் முத்துவும் ப்ராக்டிஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி என்ன சொல்லுவாங்க, என்ன கேள்வி கேட்பாங்க, டான்ஸ் ஆட சொல்லுவாங்களா, பாட்டு பாட சொல்லுவாங்களா அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கடைசியாக என்ன முடிவு எடுத்துட்டாங்கன்னா நம்ம ரவிக்கிட்டையும் ஸ்ருதிக்கிட்டையும் கேட்கலாம் அப்படி சொல்லிட்டு 2 பேரும் ரவி ரூமில் போய் பார்க்குறாங்க. ரவியும் ஸ்ருதியும் காணும். சரி மேலே மாடியில் மொட்டை மாடியில் இருப்பாங்க போலன்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்க்குறாங்க. 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சண்டைனாக்கா சும்மா 2 பேரும் மாற்றி மாற்றி சண்டை போடுற மாதிரி ஆக்ஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இவங்க போய் தடுக்கிறாங்க. முத்து போய் அடிக்க போகிறார் ரவியை. ஒரு பொம்பளை பொண்ணை போய் எப்படிடா போய் அடிக்கிறதுக்கு போகிற, கட்டின பொண்டாட்டி அடிக்கிறிய நீ எல்லாம் என்னடா அப்படி இப்படின்னு சொல்லி, ஏய் சும்மா நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கோம்டா, போட்டியில் கலந்துக்க போகிறோம்ல அப்படின்னா, ஓ அப்போ சண்டையெல்லாம் போட சொல்லுவாங்களா அப்படிங்கிற மாதிரி முத்து கேட்குறாரு. அப்படிலாம் இல்லை, இதுதான் கேட்பாங்க இதுதான் கேட்க மாட்டாங்கலாம் கிடையாது. அதாவது புருஷன் பொண்டாட்டி 2 பேருக்கும் இடையில என்னென்ன அவங்களுக்குள்ளே புரிஞ்சு எப்படி புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே அவங்களுக்குள்ள இதை உங்களை பற்றி அவங்க அப்படி எப்படி புரிஞ்சு வச்சிக்கிட்டு இருக்காங்கங்கிறத தான் கேள்வி கேட்பாங்க அப்படின்னோடனே ஸ்ருதி அதுக்கப்புறம் வந்துட்டு மீனாவை பற்றி கேள்வியெல்லாம் கேட்குறாங்க முத்துக்கிட்ட. மீனா எந்த ஸ்கூலில் படித்தாங்க, மீனாவுக்கு என்ன பாட்டு பிடிக்கும், மீனாவுக்கு வந்து என்ன சாப்பாடு பிடிக்கும், இதை மாதிரிலாம் கேள்வி வந்து கேட்குறாங்க. முத்து திரு திரு திருன்னு முழிக்கிறாரு. இதை மாதிரி கேள்வி தான் கேட்பாங்க, நைட்டு ஃபுல்லாக டைம் இருக்குது, நல்லா போய் ப்ராக்டிஸ் பண்ணிக்கிங்க, யார் யாருக்கு என்னென்ன பிடிக்கும்னு, காலையில் போட்டியில் கலந்துக்கணும்ல அப்படின்னு வேணால் முத்துவும் மீனாவும் போயிடுறாங்க. காலையில் போட்டி நடக்கிற இடத்துக்கும் வந்துட்டாங்க. அங்கே வந்துட்டு வந்த உடனே ஒரு 6-7 ஜோடி செலக்ட் பண்ணி நிற்க வச்சுருக்காங்க. அவங்க தான் அந்த போட்டியில் கலந்துக்க போகிறாங்க. அப்ளிகேஷன் கொடுத்ததில் இவங்களை மட்டும் செலக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் முத்து மீனாவும் நிற்கிறாங்க. வரிசையாக வந்துட்டு ஒவ்வொருத்தவங்களாக வந்துட்டு அறிமுகப்படுத்திக்கிறாங்க கலந்துக்கிறவங்கெல்லாம். அப்படி கலந்து ஒவ்வொருத்தவங்களும் அவங்க சொல்கிறவங்க எல்லாருமே கொஞ்சம் படித்தவங்க. ஒவ்வொருத்தவங்க வந்து நான் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறேன், ஒருத்தவங்க வந்து ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்று சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ மனோஜ் சொல்கிறாரு, எல்லோரும் பெரிய ஆளுங்க தான் அதில் கலந்துகிட்ருக்காங்க, இதுலேயே வந்துட்டு இந்த முத்துவும் மீனாவும் தான் வந்து தேவையில்லாமல் அசிங்கப்படுறதுக்காக இங்கே வந்திருக்காங்க, நம்ம குடும்பம் மானமே போக போகுது, எல்லாருமே வந்திருக்கவங்கெல்லாம் பாரு, எல்லாம் IT company, business, அவங்கவுங்க பண்ணுறவங்கெல்லாம் வந்திருக்காங்க, பணக்காரவங்களாம் வந்திருக்காங்க. இதுங்க ரெண்டும் என்னத்துக்கு தான் வந்திருக்குதுங்கன்னே தெரில அப்படிங்கிற மாதிரி கேவலமாக பார்த்து பேசிக்கிட்டு மனோஜ் நின்றுட்டு இருக்காரு. மனோஜை வந்துட்டு அறிமுகப்படுத்தி சொன்னோன்னா மனோஜ் அப்படியே நான் பிஸ்னஸ் மேன், நான் வந்து இதை மாதிரி ஒரு ஷோரூம் வச்சுருக்கேன், நான் இன்னும் கொஞ்சம் நாளில் வந்து உலகம் ஃபுல்லாக நான் வந்துட்டு நிறையா பிரான்ச் எல்லாம் ஓப்பன் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் பில்டப் பண்ணிகிட்ருக்காரு. அடுத்து ரோஹிணி வந்து நான் ஒரு பியூட்டிஷனாக இருக்கேன், சொந்தமாக வந்துட்டு நான் ஒரு பார்லர் வச்சுருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்து ரவி, ஸ்ருதி அவங்க ரெண்டு பேரும் அறிமுகப்படுத்திக்கிறாங்க. அடுத்து மீனாவும் முத்துவையும் அறிமுகப்படுத்திக்க சொல்லி மைக்கை கொடுக்கும்போது ஃபஸ்ட்டு முத்து வந்து தயங்கி தயங்கி பேசுகிறாரு. எல்லாருக்கும் வணக்கம், நான் வந்து கார் டிரைவராக இருக்கேன். எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பற்றி சொல்லும்போது கை தட்டுறாங்க. ஆனால் முத்து வந்து கார் டிரைவராக இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது யாருமே கை தட்டல. எல்லாரும் அமைதியாக அப்படியே பார்த்துட்டு ஒரு மாதிரி பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. அடுத்து மீனா வந்து நான் வந்து பூ கட்டி வியாபாரம் பண்ணுறேன், பைக்கில் வந்து பாக்ஸு ஒன்று செட் பண்ணி வச்சுக்கிட்டு ஸ்கூட்டியில் நான் பூவை அதில் வச்சு கடைக்கு கடை கொண்டு வச்சு பூ வியாபாரம் பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்கிறாங்க. ஒருத்தருமே கை தட்டவே இல்லை. உடனே வந்துட்டு சரி கை தட்டுங்கன்னு அப்புறம் அந்த அங்கே நின்று அந்த போட்டி நடத்துகிறாங்கல்ல அந்த ஒரு பொண்ணு தான் ஒருத்தவங்க, அவங்க சொல்கிறாங்க என்ன அமைதியாக இருக்கீங்க, இவங்களுக்கும் கை தட்டுங்க அப்படின்னோடனே எல்லாருமே அப்புறம் மறுபடியும் கை தட்டுறாங்க. அதுக்கப்புறம் முத்து சொல்கிறாரு, என்ன எல்லாரும் அறிமுகப்படுத்திக்கிட்டப்பையும் கை தட்டினாங்க, நம்ம ரெண்டு பேரும் அறிமுகப்படுத்திக்கிறப்ப எல்லாரும் என்னமோ பேய் அரைஞ்ச மாதிரி பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. நான் என்ன டிரைவர் வேலைலாம் அவ்வளோ கேவலமாக இருக்கா, பூ கட்டுற வேலையெல்லாம் அவ்வளோ கேவலமாக இருக்கா, ஒருத்தருக்குமே எல்லாருமே வந்துட்டு ஒரு மாதிரி பார்க்குறாங்க அப்படின்னோடனே மீனா சொல்கிறாங்க, நீங்கள் எதுக்கு அவங்கள பற்றிலாம் நினச்சிட்டு இருக்கீங்க, நம்ம உழைச்சி தான் சம்பாதிக்கிறோம், யாரையும் நம்ம வந்துட்டு ஏமாற்றியெல்லாம் பொழைக்கல, அதனால் நீங்கள் வந்துட்டு அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க, நம்ம போட்டியில் ஜெயிக்கணும் அவ்வளோதான், அதை மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்காங்க. அடுத்து என்னென்னா போட்டியில் கலந்துக்கிறவங்க லேடிஸ் மட்டும் மேலே வாங்க அப்படின்னு சொன்னோன்னா மேலே போகிறாங்க. மேலே ஸ்டேஜில் நின்றுட்டு ஓ உங்களோட தனித்திறமை என்ன, அதை மட்டும் உங்களுக்கு உங்களோட டேலண்ட் என்ன இருக்குது உங்களுக்கு, அதை சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னா ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொன்று சொல்கிறாங்க. அப்போ ரோஹிணி வந்து சொல்கிறாங்க, நான் வந்துட்டு ஒருத்தவங்களை நல்லா அழகுபடுத்துறது சூப்பராக அழகுபடுத்துவேன், ஒரு ஆம்பளையை கூட பொம்பளை மாதிரி வேஷம் போட்டு பொண்ணாக நான் காட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க வந்துட்டு ஸ்ருதி வந்து நான் பல குரலில் எல்லார் மாதிரியும் பேசுவேன் அப்படிங்கிறாங்க. மீனா கிட்ட கேட்கும்போது மீனா வந்து நிற்கிறாங்க அமைதியாக, என்ன சொல்கிறதுன்னு தெரில அவங்களுக்கு. உடனே நம்ம முத்து கீழே இருந்து சொல்கிறாரு, மீனா நீ வந்து கண்ணை கட்டிக்கிட்டே பூ கட்டுவீல, 10 முழம் பூ 20 முழம் பூ கூட கட்டுவீல, அந்த இதை சொல்லு அப்படி சொன்னோடனே, ஆமாம் நான் கண்ணை கட்டிக்கிட்டு பூ கட்டுவேன் அப்படின்னு சொன்னோடனே, ஓ அப்படியா சரின்னு. இப்போ வந்து நம்ம ரோகிணி வந்துட்டு ஒரு பையன் வந்து உட்காந்துருக்காரு. அந்த பையனுக்கு வந்து பொண்ணு மாதிரி நல்லா மேக்கப் பண்ணி விட்றாங்க. எல்லோரும் கை தட்டுறாங்க. மனோஜ் அப்படியே அட்டானி கால் போட்டுக்கிட்டு அப்படியே அவர் பொண்டாட்டி வந்துட்டு சூப்பராக வந்துட்டு அவங்கள அழகுபடுத்துகிறத வந்து இவர் வந்து பார்க்குறாரு. எல்லாரும் அப்படியே எப்படி பார்க்குறாங்க, என் ஒய்ஃபு தான் பெஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி அவர் பார்த்துட்டு உட்காந்துருக்காரு. வந்துட்டு ஸ்ருதி எல்லாருமே சொல்கிறாங்க, ரோஹிணி சூப்பராக பண்ணுறாங்கல்ல அப்படின்ட்டு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்ருதி போயிட்டு மேலே பேசுகிறதுக்கு போகிறாங்க. அவங்களுடைய திறமையை சொல்கிறதுக்கு பல குரலில் பேசுவேன்னு சொன்னாங்கல்ல, அதுக்கு போயிருக்காங்க. போயிருக்கும்போது அவங்க சொல்கிறாங்க, இது என்னுடைய வந்து சொந்த குரல், நான் இப்போ பேசிகிட்டு இருக்கிறது, இப்போ என்னோடய மாமியார் பேசுகிற மாதிரி நான் பேசி காட்டுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட இப்போ முடிச்சிருக்காங்க. மீனா வந்து நாளைக்கு தான் பூ கட்டுவாங்கன்னு நினைக்கிறேன். கண்ணை கட்டிக்கிட்டே பூ கட்டுவாங்க போல். பரவாயில்ல, இந்த போட்டி வச்சு இப்போ வந்துட்டு இவங்க மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் அவங்கள தவிர வேறு யாரும் ஜெயிக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிட்டு உட்காந்துருக்காங்க. ஆனால் வந்து மீனாவும் முத்துவும் தயங்கி தயங்கி உட்காந்துருக்காங்க. அவங்களுக்குள்ளே ஒரு எல்லாருமே இப்படி இருக்காங்களே, நம்ம இப்படி இருக்கோங்கிற மாதிரி ஒரு தாழ்வு மனப்பான்மை. மற்றபடி அவங்க வந்துட்டு அவங்க தான் ஜெயிப்பாங்கங்கிற மாதிரி நமக்கு தோணுது. பார்க்கலாம் நாளைக்கு என்ன போட்டி வைக்கிறாங்க என்னங்கிறது தெரியாது. இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை. நாளைக்குன்னு சொல்லி எதுவுமே போட்டு காட்டல, நாளைக்கு தான் தெரியும் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ விஜயா சொல்லியிருக்காங்க, 3 பேருமே இதில் கலந்துக்க போகிறாங்க, யார் தான் ஜெயிக்க போகிறாங்கன்னு தெரில, நான் எல்லாருமே நான் தான் ஜெயிப்பேன் நான் தான் ஜெயிப்பேன்னு சொல்கிறாங்க, என்ன நடக்க போதோ தெரிலையேன்னு. அதுக்கு அண்ணாமலை சொல்கிறாரு, 3 பேருமே நம்ம பசங்க தானே, யார் ஜெயித்தாலும் நமக்கு பெருமை தான், ஜெயிக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இதோட இருக்குது சிறகடிக்க ஆசை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.